ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூவத்தூர்ல எம்எல்ஏக்கள் ஹோட்டல்ல தங்க வைக்கப்பட்டாங்க. அவங்க வெளியில வரக்கூடாது அப்படின்னு பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. அந்த ஹோட்டல்ல எம்எல்ஏக்களுக்கான எல்லா வித வசதிகளையும் செஞ்சு கொடுத்தது Karunas தான். அதனாலதான் அது சம்பந்தமா ஆர்ப்பாட்டத்தில் பேசும்போது Karunas, கூவத்தூர்ல நடந்த ரகசியத்தை பத்தி நான் கூடிய சீக்கிரம் சொல்லுவேன், உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி உத்தரவிட்டாங்கன்னா இதை பத்தி எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை மிரட்டுற தோணியில Karunas பேசியிருப்பாங்க. இதை வச்சு பார்க்கும்போது எம்எல்ஏக்கள் பணபேரம் பேசினதை பத்தின வீடியோக்கள் வந்து Karunas கிட்ட இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வீடியோக்கள் எல்லாம் Karunas வெளியிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் எடப்பாடி பழனிசாமி தரப்புலேருந்து Karunas மேல நிறைய வழக்குகள் தொடுக்கப்பட்டதாகவும் இன்னொரு பக்கம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் குறித்து அதிமுக தரப்பினர் டென்ஷனா தான் இருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் இது குறித்து அதிமுக இருக்க யாரும் Karunas பத்தி எந்த ஒரு கருத்தையும் வெளியிடக்கூடாது, அவங்கள வந்து கண்டுக்காம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதையும் மீறி அதிமுக அமைச்சர் O.S.Maniyan வந்து என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, Karunas கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, அப்படி இருந்துச்சுன்னா வெளியிட சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Karunas கிட்ட கூவத்தூர்ல அமைச்சர்கள் இட்லி சட்னி சாப்பாடு இதை சாப்பிட்ட ஆதாரம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு கருணாஸை கோவப்படுத்துற விதமா பேசியிருக்காங்க. அவங்க வந்து பேசின விஷயம் கருணாஸை கோவப்படுத்துனது மட்டும் இல்லாம ஓ பன்னீர்செல்வத்தையும் கோவப்படுத்துற விதமா இருக்கு. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அமைச்சர்கள்கிட்டயும் சரி அதிமுக இருக்கவங்கள்ட்டையும் கருணாஸை பத்தி எந்த ஒரு கருத்தையும் வெளியிடாதீங்க, நம்ம தொடர்ந்து அவங்கள பத்தி கருத்து பேச போய் தான் பிரச்சனைகள் வந்து பெருசாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஓ பன்னீர்செல்வம் O.S.Maniyan மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.